பள்ளிக்கரணையில் முதலாம் ஆண்டு மாநில அளவிலான தெற்கு இந்திய வாகையாளர் விளையாட்டுப் போட்டி பல்வேறு மாநிலங்களிலிருந்து ஏராளமான யோகாசன வீரர் வீராங்கனைகள் பங்கேற்பு. சென்னை அடுத்த பள்ளிக்கரணை சென்ட் அந்தோணி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் முதலாம் ஆண்டு மாநில அளவிலான யோக விளையாட்டுப் போட்டி காஞ்சிபுரம் படப்பையை சேர்ந்த பிபிட் யோக சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் ட்ரஸ்ட் மற்றும் சென்னை ஆவடி ஜிஎம்எஸ் யோகா சென்டர் இணைந்து நடத்தியது. இப்போட்டியில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து எழுநூறுக்கும் மேற்பட்ட யோகாசன வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்ற பதினெட்டு வயதிற்கு உட்பட்ட பெண்கள் பிரிவில் ஆவடியை சேர்ந்த மாணவியும், பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட பிரிவில் காஞ்சிபுரத்தை சேர்ந்த மாணவியும், பதினெட்டு வயதிற்குட்பட்ட பிரிவில் கோயம்புத்தூர் மாணவனும், பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட சென்னையை சேர்ந்த மாணவர்களுக்கு முதல் பரிசாக சைக்கிள்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர்.
Relax.
நான் இந்த ஐம்பத்தெட்டு வயசுல வந்து ஒருத்தர் பிரைஸ் வாங்கும்போது how will feel? Thank you competitor. Now எல்லாமே கை தட்டலாம் please. Be the big clap. ஜீரியஸ் கூப்பிடுப்பா.
Children with special needs.
G M S Yoga Center, V. Pranish. Pranish. V. Jayamithran, Saravana Yoga Prize. Jai. V T Preeti Payal, S N S Yoga Center, S N S Yoga Center. G V Pranisha, S N S Yoga Center. G V Pranisha.
Next Guru P, Guru P, Higher Secondary School. R Maheshwar, Ravindra Bharathi Global School. Thirumoolar, Thirumoolar, Thirumoolar Yoga Academy. Pranayana Yoga Academy. Second place. E eight to ten years. Next S N Harshan, G M S Yoga Center. Eight to ten years. S N third. யார்? S one Sai, Vedasri, Mari Yoga Center, Kerala. T Shivani, Mari Yoga Center, Puducherry, third place. Kamalakannan, Christ King Matric Higher Secondary School, Christ King. Next female.
Now listen. Now we are going to call the champion in.
So first common South India level competition இன்னைக்கு காலையிலேருந்து நாங்கள் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். More than seven hundred student மேலே இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. நாலு ஸ்டேட்லேருந்து இங்கே வந்திருக்காங்க. கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, பாண்டிச்சேரி, நாலு ஸ்டேட்லேருந்து இங்கே வந்திருக்காங்க. தமிழ்நாடு தமிழ்நாடுலாம் அடுத்ததாக தமிழ்நாடு பீப்புள்ஸ் இருப்பாங்க. More than seven hundred peoples கலந்துட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பியனா சாம்பியன் வின் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சைக்கிள் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். பிலோ எயிட்டீன் அவங்களுக்கும் அபோவ் எயிட்டீன் அவங்களுக்கும், கேர்ள்ஸுக்கு ரெண்டு பேர், பாய்ஸ்க்கு ரெண்டு பேர் கொடுத்துருக்கோம். இதை நாங்கள் மட்டும் தனியாக பண்ணல. பிஃபிட் யோகா சென்டர் ட்ரஸ்ட் இவங்களும், மாலதி சொர்ண மாலதி அவங்களும், அதே மாதிரி ஜிஎம்எஸ் யோகா சென்டர் என்னோட சென்டர் ஆவடியில் இருக்குது, நாங்கள் அவங்களும் இருந்தோம். சார் முருகன் சார் வந்து இந்த ஸ்கூலில் வந்து கராத்தே மாஸ்டர், யோகா மாஸ்டர், சிலம்பம் மாஸ்டர் இருக்கார். நாங்கள் மூணு பேர் சேர்ந்து கோஆர்டினேஷன் பண்ணி இந்த ப்ரோக்ராமை சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களுக்கு இந்த ப்ரோக்ராம் நல்லபடியாக நடந்து நடத்தி நடத்தி முடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு இந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டுக்கும் எங்கள் கூட வேலை செஞ்ச அந்த கொலீக்ஸ் அவங்களுக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுங்க. ரொம்ப நன்றி, thank you. Below சிக்ஸ்லேருந்து நாங்கள் அபோவ் தேர்ட்டி ஃபைவ் வரையும் பண்ணியிருக்கோம் சார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் வந்து அபோவ் தேர்ட்டி சிக்ஸ் வரையும் பண்ணியிருக்காங்க. ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா அபோவ் ஃபிஃப்டி ஃபைவ் பீப்புள்ஸ் வரையும் கலந்துருக்காங்க. More than seven hundred peoples பண்ணியிருக்காங்க sir. Six six years below சிக்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பீப்புள்ஸ் கலந்துருக்காங்க குழந்தைங்க. Above thirty five above fifty ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது பேர் கலந்துருக்காங்க. அது போல் ஒவ்வொரு ஏஜ்லையும் கனெக்ட் பண்ணிங்கன்னா மொத்தம் ஒரு செவன் ஹண்ட்ரட் பீப்புள்ஸ் கலந்துருக்காங்க சார்.
சார், யோகா பற்றி விழிப்புணர்வு வரணுன்றதுக்காக தான் நாங்கள் ஸ்கூலில் இவ்வளோ காம்படிஷன் கண்டக்ட் பண்ணுறோம். ஏன்னா யோகா வந்து இப்போ இருக்க நவீன உலகத்தில் வேர்ல்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. யோகா டே கொண்டாடி கொண்டாடி மோடியை வந்து யோகா டே டெவலப் பண்ணி கொடுத்ததால வேர்ல்டு ஃபுல்லாக யோகா டேன்றதை நல்லா செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். நானும் ஒரு டூ இயர்ஸாக மலேசியாவில் யோகா மாஸ்டர் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா எங்களுக்கு யோகா மாஸ்டர்னு சொன்னால் ஃபாரினில் எந்த அளவுக்கு வேல்யூ கொடுக்குறாங்கன்னா, இந்தியன்ஸ் வந்து எடுக்க யோகா தான் வந்து உலகத்தில் உண்மையான யோகா அப்படின்ற அளவுக்கு எங்களுக்கு நேம் வாங்கி கொடுத்துருக்குது இந்த யோகா டே செலிப்ரேஷன் பண்ணதுலேருந்து. இந்த யோகா டேவை நாங்கள் அதுக்காக மட்டும் செலிப்ரேட் பண்ணல, ஸ்கூல் பசங்களுக்கு இந்த போட்டி மாதிரி கொடுத்தோன்னா அந்த போட்டி மூலிமா அவங்க செய்ய செய்ய என்ன ஆகும்னா பசங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு சின்ன ப்ராக்டிஸ் வரதால அவங்க செல்ஃபாகவும் நல்லா டெவலப் ஆகிக்கிறாங்க. அவங்க வீட்டில் இருக்க பீப்புள்ஸுக்கும் ஏதாவது சம் ப்ராப்ளம், ஏதாவது ஏதாவது வலிக்குது வேதனைன்னு சொன்னால் அதுக்கு இந்த ஆசனா பண்ணலான்னு ஒரு டாக்டராகவே அவங்கள வந்து யோகா டாக்டராகவே உருவாக்குறதுக்காக தான் அந்த மோட்டிவில் தான் இந்த யோகா காம்படிஷன் நாங்கள் கண்டக்ட் பண்ணியிருக்கோம் சார். இது மூலிமா பசங்க லேர்ன் இப்போ லேர்ன் பண்ணுறது அதாவது ஐந்து வயதில் பழகக்கூடியதை ஐம்பது வயசு வரையும் அது யூஸ் ஆகும் சொல்லுவாங்க. தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும்வாங்க. அதுபோல் சின்ன வயசில் அவங்க மனசில் பதிய வைக்கணுன்றதுக்காக இந்த யோகா காம்படிஷன் கண்டக்ட் பண்ணி இந்த யோகா டேவை இந்த யோகா காம்படிஷன் கண்டக்ட் பண்ணி நாங்கள் ஸ்கூல் லெவலில் நடத்திட்டு இருக்கோம் சார். ஓகே, ரொம்ப நன்றி சார். Thank you. என் பேர் கணேஷ்குமார் சார். வந்து சொர்ணமாலதி பிஃபிட் யோகா ட்ரஸ்ட் வச்சுருக்காங்க. ஓகே, என் பேர் கணேஷ்குமார்.
சொர்ணமாலதி, நான் Befit Yoga Centre of Excellence Trust படப்பையில் வச்சுருக்கேன். இன்றைக்கி நாங்கள் south Indian level yoga championship பண்ணியிருக்கோம். இது வந்து எதுக்காக பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஸ்கூல் லெவலில் இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து யோகா பற்றின அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக பண்ணியிருக்கோம். இப்போ நிறைய குழந்தைங்க வந்து ஹெல்த் ரிலேட்டடாக வந்து சின்ன வயசுலேயே அஃபெக்ட் ஆகுறாங்க. ஸோ அவங்களுக்கு மெமரி பவர் கெயின் பண்ணுறதுக்காகவும் அவங்களோட ஸ்டடீஸில் எல் மற்ற எல்லா ஹெல்த் விஷயமாவும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காகவும் நாங்கள் யோகா அவேர்னஸ்க்காக கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் இப்போ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எஸ்ஜிடியில் வந்து யோகாசனா வந்து ஆட் பண்ணல. இப்போ பண்ணாங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் நிறைய பசங்களுக்கு வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், காலேஜில் சீட் கிடைக்கிறதா இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் கிடைக்கும் அவங்களுக்கு. இப்போ சிலம்பம்க்கு கராத்தேக்கு கொடுக்குற வேல்யூ யோகாக்கும் கொடுத்தாங்கன்னா இது வேர்ல்டு ஃபுல்லாக இன்னும் நல்லாவே ஸ்ப்ரெட் ஆகும். தமிழ் இந்தியாவில் தமிழ்நாட்டில் ரொம்பவே நல்லா இந்த யோகாக்கு வந்து இப்போ நிறைய பேர் வந்து மதிப்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கவர்மெண்ட்லேருந்து இந்த மாதிரி சலுகைகள் கொடுக்குறப்ப இது இன்னும் கொஞ்சம் மக்கள் மனத்தில் வந்து ரொம்ப பதியும். இது வந்து இன்றைக்கி காம்படிஷனில் வந்து செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இதில் வந்து நாங்கள் ரெண்டு கேட்டகரி வச்சுருந்தோம். ஒன்று வந்து ஸ்பெஷல், அதாவது இப்போ தான் யோகா கற்றுப்பாங்க அந்த மாதிரி குழந்தைங்களுக்காக ஒரு கேட்டகரி இருந்தது. அது வந்து பிலோ சிக்ஸ்லேருந்து ஆரம்பித்து அபவ் ஃபிஃப்டி இயர்ஸ் வரைக்கும் வச்சுருந்தோம். இன்னொரு கேட்டகரி வந்து ட்ரெடிஷ்னல், அதாவது ப்ரொஃபஷனலாக யோகா ப்ராக்டிஸ் பண்ணுவாங்களா அத்லெட் மாதிரி, அவங்களுக்கான கே அது வந்து ஒரு கேட்டகரி. ஸோ அதில் வின் பண்ணுற பசங்களுக்கு வந்து தனியாக சாம்பியன் ஆஃப் சாம்பியன் ஒரு கேட்டகரி வச்சு இந்த பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் செலக்ட் பண்ணி அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து சைக்கிள் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் சார் இன்னைக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம சும்மா ஒரு ட்ராஃபியோ சர்டிஃபிகேட்டோ கொடுக்குறத விட அந்த பசங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணுறதுக்காக ஒரு சைக்கிளோ பெரிய விஷயம் கொடுக்குறப்ப நிறைய ஸ்கூல் பிள்ளைங்க காலேஜ் பசங்க வந்து இதை அவங்களுக்கு தேவைப்படுற ஒரு பொருள் கிடைக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ஆசையாக வந்து யோகா பண்ண விருப்பப்படுறாங்க.